அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். Saudi Arabia வின் ஜாசான் பகுதியில் கடற்பரப்பில் இருந்து வான்பரப்பை நோக்கி ஏதோ ஒரு காட்சி ஒன்று அங்கு உள்ள மக்களை பெரும் பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் குறித்த காட்சியை தெளிவுபடுத்தியும் இருக்கின்றது. ஆனால் இன்று சமூக வலைதளங்களில் குறித்த காட்சியை பற்றி பலர் இது மறுமை நாளைக்குரிய அடையாளம் என்றும் சவுதி அரசாங்கத்திற்கு அல்லாஹ் கொடுத்துள்ள தண்டனை என்றும் பல ஊடகங்களில் வதந்தியான செய்திகளை அதிகமானவர்கள் பகிர்ந்து வருகின்றார்கள். ஆனாலும் குறித்த சம்பவமானது சவுதியில் வழமையாக இடம்பெறுகின்ற ஒரு காட்சி என்று அந்நாட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் அதனை தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் குறித்த வளிமண்டலவியல் திணைக்களம் Saudi Arabia வினுடைய வேறு எந்த திசையிலாவது இப்படியான காட்சிகள் இருந்தால் தமக்கு அறிவிக்குமாறும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.